பிரியமானவர்களே, பைபிள்ல ஒரு வசனம் இருக்கு. மத்தேயு சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம் இப்படியாக சொல்லப்படுகிறது. மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினால் பிழைப்பான் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார். பிரியமானவர்களே, கொரோனா என்கிற அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எல்லாருக்குமே தெரியும். பாத்தீங்கன்னாக்கா அந்த கொரோனா டைம்ல அந்தந்த தெருவுல தகடுங்களை அடிச்சுட்டு ஒருவருக்கு கொரோனா வந்தா கூட அந்த சைடு யாருமே போக மாட்டாங்க, அந்த சைடு யாருமே அனுப்ப மாட்டாங்க. மாஸ்க் போட்டுன்னு வெளியில போகணும், போலீஸு மாஸ்க் இல்லாத போனா பிடிப்பாங்க. இப்படியாக ரொம்ப கொடுமையா நம்ம வாழ்ந்தோம். ஒரே நோய் வந்து உலகம் முழுவதிலையும் அழித்து கொண்டு எல்லாம் மாண்டு மறைந்து போனாங்க. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, அந்த டைம்ல ஒரு ஒரு வீட்டுல போயிட்டு கூட நம்ம ஒரு இரநூறு ரூபாய் கேட்க முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, எங்க வீட்டுக்காரர் வேலை தான் கிடக்குறாரு, அவரும் எங்கேயும் போல, கம்பெனியெல்லாம் மூடி இருக்குது, ஆட்டோ ஓட்டக்கூடாது, வெளியில நடமாடக்கூடாது. இப்படியாக பலவிதமான கஷ்டங்களை நாம் பட்டோம். அதெல்லாம் யாரும் இன்னும் மறந்திருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அன்பான சகோதர சகோதரிகளே, அந்த சமயத்துல எங்களுடைய முதலாளி ஒருத்தர் இருந்தாரு. அவர் பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய தாயார் கொரோனா நோயினால வீட்டுல தனிமைப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. அவங்கள பார்த்துக்கிறதுக்கு யாருமே இல்லை. நான் பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் தரேன், யாராவது ஒருத்தரை கூட்டின்னு வந்து அவங்கள பார்த்துக்கிறதுக்கு விடுங்க, மாசானா நான் சாப்பாடு போட்டு அவங்களுக்கு பாஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பெத்த பிள்ளைய தன் தாயை பார்த்துக்கிறதுக்கு கூலி கொடுத்து ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணியிருந்தார். என் அன்பான சகோதர சகோதரிகளே, அது மாத்திரமல்ல, அந்த தாயார்கிட்ட தன்னுடைய பேர பிள்ளைய கூட மருமக அனுப்ப மாட்டாங்களாம். அந்த கேள்வி கிட்ட போனீங்கன்னா அந்த வியாதி உனக்கு ஒட்டிக்கும், அவங்க இருக்கிற இடத்துக்கே போவாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யாருமே அனுப்பாத வச்சுட்டு இருந்தாங்க. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, அந்த மனிதரை பார்த்து நான் கேட்டேன், ஐயா உங்க அம்மா பார்த்துக்கிறதுக்கு பாஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் தரேன்னு சொல்றீங்க, அதே நோய் உங்களுக்கு வந்திருந்தாக்கா உங்களை யாரையா பார்த்துக்குவாங்க அப்படி என்று கேட்கும்போது அவருக்கு ஒரு உணர்வு வந்து, என்னப்பா செய்யலாம், எங்க வீட்டுல இருக்கிறவங்க யாருமே அவங்கள சேர்க்க மாட்டேன்றாங்க, அவங்க கிட்ட கூட போவானான்றாங்க. ஒரு சிலிண்டர் எடுத்துன்னு வந்தாங்கன்னா கூட அந்த சிலிண்டருக்கு கிருமி நாசினி தெளிச்சு அந்த சிலிண்டருக்காரனுங்க கிருமி நாசினி தெளிச்சு நம்ம வீட்டுக்குள்ள அனுப்புறாங்க. இந்த மாதிரி பயந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னார். அன்பான சகோதர சகோதரிகளே, அவர்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னேன். ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் நாற்பத்தொன்னாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லப்படுகிறது, நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் செய்வேன், நீ நீதியின் வலது கரத்தினால் தாங்குவேன்னு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாருப்பான்னு சொன்னேன். ஐயா, மூச்சை ஈர்த்து விடுறதுக்கு ஒரு லட்சம் ரூபாய் அந்த ஆக்சிஜன் வச்சு கொரோனா இருக்குதா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு ஆளுக்கு ஒரு லட்சம் ரூபான்னு செலவு பண்ணி என் வீட்டுல இருக்கிற அஞ்சு பேருக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் நான் செலவு பண்ணேன்யா, இந்த மாதிரி பயந்துன்னு இருக்கிறோம் நாங்க அப்படின்னு சொன்னார். என் அன்பான சகோதர சகோதரிகளே, அந்த மனிதருக்கு சொன்ன அந்த வார்த்தையின்படி பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன்னு இயேசு சொல்றாருன்னு சொன்ன உடனே அப்போ அவர் என்ன செஞ்சாருன்னு கேட்டீங்கன்னாக்கா, தாய்க்கு தைரியமா தட்டுல சாப்பாடை போட்டு அவர் எடுத்துன்னு போய் நானும் கூட வரேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமா போயிட்டு அவங்களுக்கு பிசைந்து ஊட்டும் போது நான் கையை வச்சு, ஐயா நான் ஊட்டானே, இல்லையா நீங்க சொன்ன வார்த்தை எனக்கு அப்படியே கண் கலங்கி விட்டது, அம்மா தானே என்னை பெத்தாங்க, அதே நோய் எனக்கு வந்து நான் யார் பார்ப்பாங்கன்ற அந்த வார்த்தையை கேட்டீங்களே, அந்த அந்த வார்த்தை தான் என் இதயத்தை தொட்டுதுன்னு சொல்லிட்டு அவரு கண்ணை தண்ணியை ஊத்திக்கின்னு அந்த சாப்பாடை பேஞ்சு பேஞ்சு தன் தாய்க்கு ஊட்டினார். அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறார், மத்தேயு சுவிசேஷம் நாலாம் அதிகாரம் நாலாம் வசனத்துல, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான்னு சொல்ற. யாருமே இந்த பூமியில நிரந்தரமே இல்லை. நிரந்தரம் இல்லாத ஒரு வாழ்க்கை, நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கை நிரந்தரம் இல்லாத ஒரு வாழ்க்கை. பாத்தீங்கன்னாக்கா பெரிய பெரிய செல்லு வாங்க போனோம்னா கூட அந்த செல்லுக்கு கேரண்டி உண்டு, நம்மளுக்கு கேரண்டியே இல்லை. அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய வருகை சமீபமா இருக்கிறது. மணவாளன் வரும்போது மணவாட்டிகளாக தீவெட்டி எண்ணெயோடு விழித்திருங்கன்னு சொல்றாரு. அவர் எந்த டைம்ல வருவார், எப்படி வருவார்னு தெரியாது. எந்த டைம்ல வந்தாலும் நம்ம ஆயத்தமா இருக்கணும். ஆண்டவருடைய வருகை சமீபமா இருக்கிறது. பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று பைபிள் சொல்லப்படுகிறது.
ஆமென்.
அது எப்படியாப்பட்ட பாவமா இருந்தாலும் சரி, ஆண்டவரே இனி நான் பாவம் செய்ய மாட்டேன், நான் செய்ததெல்லாம் போதும், நான் தவறு செய்ததெல்லாம் போதும், இனி நான் தவறு செய்ய மாட்டேன், நான் யார்கிட்ட அநியாயமா வாங்க மாட்டேன், யார் நான் யாரையும் அநியாயமா பேச மாட்டேன்னு சொல்லி நீங்க ஜெபிங்க.
ஹalleluya.
ஆண்டவர் உங்களுடைய ஜெபத்தை கேட்பார். கர்த்தர் தாமே உங்களையும் உங்க குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென். ஹalleluya.